இது வீட்டில் ஒரு கோழி ரெண்டு கோழி வச்சிருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் நல்லா குவாலிட்டியாகவும் விலை கம்மியாகவும் இருக்கும். முட்டை இருக்குன்னா இப்படி காலையில இந்த பக்கம் ரொட்டேட் பண்ணா ஈவினிங் இந்த பக்கம் ரொட்டேட் பண்ணணும்னா 24 மணி நேரம் கரண்ட் இல்லைனாலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா.
ம்.
இதுக்கு வந்து இன்வெர்ட்ரு அதெல்லாம் யூபிஎஸ்சி எதுவும் தேவைப்படாதுண்ணா. இது 20 முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர்னா இதோட விலை கொரியர் சார்ஜ் சேர்த்து 1250.
ஆ.
ஜிபே பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல அட்ரஸ் போட்டா இன்னைக்கு போட்டா நாளைக்கு போயிடும்னா. தமிழ்நாட்டுல நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல வாங்கியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு மட்டும் இல்லாம அதர் ஸ்டேட்டு கேரளா, ஆந்திரா, பெங்களூரு அதுலயும் நிறைய பேர் வாங்கியிருக்காங்கன்னா. இப்ப பெரிய பெரிய பண்ணை வச்சிருக்கிறவங்க எல்லாம் 300 முட்டை இல்லாம 1000 முட்டை, 2000 முட்டை, 10,000 முட்டை வரை கேட்கறவங்க எல்லாம் இருக்காங்கன்னா நாங்க அது மாதிரியும் பண்ணி.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
வசீகரன் இன்குபேட்டர் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் கோவிந்தபுத்தூர் கிராமத்துல நாங்க சொந்தமா இன்குபேட்டர் தயாரிச்சு விற்பனை செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள்கிட்ட 2 வகையான இன்குபேட்டர் இருக்கு. ஆட்டோமேட்டிக், மேனுவல்னு 2 டைப்ல இருக்கு. மேனுவல்ல பாத்தீங்கன்னா 20 முட்டையில இருந்து 300 முட்டை வரை இருக்கு. ஆட்டோமேட்டிக்ல பாத்தீங்கன்னா 20 முட்டையில இருந்து 120 முட்டை வரை எங்கள்கிட்ட இருக்கு. நாங்களே சொந்தமா தயாரிக்கிறதுனால ஒவ்வொரு பொருளும் நல்லா குவாலிட்டியா நல்லா பார்த்து பார்த்து நல்லா சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வருஷம் கேரண்டி கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டுல எவ்வளவோ இடத்துல இன்குபேட்டர் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எங்க இன்குபேட்டர் மாதிரி வேற எந்த இன்குபேட்டருமே வராது. நீங்க ஒரு டைம் வாங்கி பாருங்க. நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா 20 முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர். இது வந்து ஒரு கோழி ரெண்டு கோழி வச்சிருக்கிறவங்களுக்கும் இந்த இன்குபேட்டர் தேவைப்படும். இதுல வந்து ஒரு அடாப்டர், ஒரு கண்ட்ரோலரு, ஒரு ஃபேனு, ஒரு பல்பு, அதெல்லாமே எக்ஸ்ட்ரா பல்பு, தண்ணி டப்பா, தண்ணி கிரில், கொசு மேட் வந்துடும். இது வீட்டுல ஒரு கோழி ரெண்டு கோழி வச்சிருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது யூஸ் பண்றதுக்கு ஈஸியாகவும் நல்லா குவாலிட்டியாகவும் விலை கம்மியாகவும் இருக்கும். இது 30 முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர்னா இது வந்து எங்க வீட்டுல ஒரு கோழி ரெண்டு கோழி எல்லாம் முட்டை விடுறத வச்சு இதுல வச்சிருக்கோம்னா, இது ஒரு சாம்பிளுக்காக இருக்கட்டுமே நீங்க கொண்டு வந்து வச்சிருக்கோம்னா.
ம். சரி.
இதுல ஒரு ஃபேனு, ஒரு பல்பு, இதுல வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கண்ட்ரோலர் வரணும்.
ம்.
இதுல ஏன் 2 கண்ட்ரோலர் வைக்கிறோம்னா, ஒரு கண்ட்ரோலர் டெம்பரேச்சர் கண்ட்ரோலர், ஒரு கண்ட்ரோலர் லோ டெம்பரேச்சர் கண்ட்ரோலர்னா, ஒருவேளை பல்பு பியூஸ் போயிடுச்சுன்னா நீங்க இந்த பஸ்ஸர் சத்தத்தை வச்சு பல்பு பியூஸ் போயிடுச்சுங்கிறத கண்டுபிடிச்சுக்கலாம். அதனாலதான் நான் 2 கண்ட்ரோலர் வச்சிருக்கோம்.
எத்தனை டிகிரியில் வைக்கணும் முட்டைக்குள்ளது?
37.5 டிகிரி நான் முட்டைக்குள்ள டெம்பரேச்சரு.
இப்போ எத்தனை இருக்குது?
இப்போ 37.5 வந்துன்னா பல்ப் ஆஃப் ஆயிடும்னா, இப்போ 36.4 இருக்கிறதுனால பல்பு எரிஞ்சிட்டு இருக்குண்ணா.
ம்.
இப்போ கிளைமேட் வந்து கூலிங்கான கிளைமேட்டா இருக்கிறதுனால பல்ப் எரிஞ்சிட்டு இருக்குண்ணா. இதே வெயில் நாளா இருந்தா ஒரு நாளைக்கே ஒரு டைம் ரெண்டு டைம் தானே பல்ப் ஆன் ஆகி ஆஃப் ஆகும்.
ம்.
24 மணி நேரம் கரண்ட் இல்லைனாலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அந்த ஹீட் அந்த பாக்ஸ்ல இருக்கும், அதனால எந்த பிரச்சனையும் வராது. இதுக்கு வந்து இன்வெர்ட்ரு அதெல்லாம் யூபிஎஸ்சி எதுவும் தேவைப்படாதுண்ணா. இப்போ பல்ப் ஆஃப் ஆயிடுச்சு, 37.5க்கு மேல போயிடுச்சு, அதனால பல்ப் ஆஃப் ஆயிடுச்சு. இந்த கண்ட்ரோலர்ல 35.5 வந்துச்சுன்னா பஸ்ஸர் சத்தம் கேட்கும்னா அதை வச்சு பல்பு பியூஸ் போயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆமாம்.
இதுல நாங்க 10 முட்டை வச்சிருந்தோம்னா அது 6வது நாள் ஹேண்ட்லிங் பார்த்து கருக்கூடாத முட்டையெல்லாம் எடுத்துட்டோம்னா அதுல 5 முட்டை தான் கருக்கூடி இருந்தது, அதை மட்டும் வச்சிருக்கோம்னா.
ம்.
முட்டையை அடுக்கிட்டு இந்த ஃபேனுக்கு ஆப்போசிட் சைட்ல தண்ணி ஊத்தி இந்த டப்பாவை மூடி வச்சிடணும்னா ஒரு நாளைக்கு 2 டைம் திருப்பணும்.
ம்.
காலைல ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் திருப்பணும்.
எப்படி திருப்பணும் அதை சொல்லிக் கொடுங்க.
இப்படி முட்டை இருக்குன்னா இப்படி காலையில இந்த பக்கம் ரொட்டேட் பண்ணா ஈவினிங் இந்த பக்கம் ரொட்டேட் பண்ணணும்னா. இது வந்து ஃபர்ஸ்ட் 18 நாள் பண்ணோம். 19வது அன்னைக்கு காலையில இந்த தண்ணி டப்பாவை எடுத்துட்டு இந்த துணியை இந்த தண்ணியில நனைச்சி நினைச்சிட்டு இந்த கிரில் மேல போட்டு இந்த தண்ணியை ஃபுல்லா இதுல ஊத்திடணும்னா, இது 36 முட்டை வைக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர்.
ம்.
இதுல 3 கண்ட்ரோலரு, ஒரு டைமரு, ஒரு அடாப்டர், 2 ஃபேனு, 2 பல்பு வந்துடும்னா பாக்ஸ் உங்களுக்கு இப்படிதான் வரும். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டு இதுல ஒரு ஹேச்சிங் ட்ரே வந்துடும். அந்த ஹேச்சிங் ட்ரே வெளியே எடுத்து வச்சுட்டு இது வாட்டர் ட்ரே, இது ஈரப்பத கிரீலு, அதெல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு ஈரப்பத கிரீலு, ஒரு தண்ணி டப்பா, ஹைக்ரோமீட்டர், எக்ஸ்ட்ரா பல்பு வந்துடும். இது எல்லாத்தையுமே நீங்க வெளியே எடுத்து வச்சணும். இது உங்களுக்கு தேவைப்படாது, லாஸ்ட் 3 நாள் தான் தேவைப்படும். முட்டையை வைக்கும் போதே இந்த பாக்ஸ்ல தண்ணி ஊத்திட்டு ஆட்டோமேட்டிக் ட்ரேவை இதுல வச்சுட்டு இந்த ஹோல்ஸ் வழியா இந்த பின்னை எடுத்து வெளியே வச்சிடணும்னா, இந்த முட்டையை வந்து இது மூவிங் ஸ்பேஸ், இதுல முட்டையை வைக்கக்கூடாது. இதுல வந்து தட்டையான பகுதியை தான் இந்த பக்கம் பார்த்து வைக்கணும், கூர்மையான பகுதியை வைக்கக்கூடாது. கூர்மையான பகுதியை வச்சா மோட்ரு ரொட்டேட் ஆகும்போது இந்த முட்டை சப்போஸ் இந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நான் தட்டையான பகுதியை இந்த பக்கமா வைக்கிறோம். அந்த கார்னர்லயும் அது மாதிரி வச்சிடணும்னா இடையில நீங்க எப்படி வேணாலும் இப்படி கூட வச்சுக்கலாம்.
என்னதான்
இங்க கூர்மையான பகுதி வச்சுக்கலாம், தட்டையான பகுதி வச்சுக்கலாம், அது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்னா 4 மணி நேரத்துக்கு ஒரு டைம் முட்டை ரொட்டேட் ஆகும்னா 2 நாளைக்கு ஒரு டைம் இந்த பழுப்பு வழியா தண்ணி ஊத்திக்கணும். ஃபர்ஸ்ட் 18 நாள் இந்த ப்ராசஸ் பண்ணணும். லாஸ்ட் 3 நாள் இந்த பாக்ஸை கழட்டிட்டு இந்த பின்னை ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஆட்டோமேட்டிக் ட்ரேவை வெளியே எடுத்து வச்சிடணும். வெளியே எடுத்து வச்சுட்டு ஹேச்சிங் ட்ரேவை வச்சிடணும். இந்த ஈரப்பத கிரியில லாஸ்ட் 3 நாள் ஈரப்பத கிரியில் வைக்கணும்னா 19வது அன்னைக்கு காலையில இதுல தண்ணி ஊத்திட்டு இந்த துணியை தண்ணியில நனைச்சி இது மேல ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி இந்த தண்ணியில படுற மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு அதை இல்லாம இந்த எக்ஸ்ட்ரா தண்ணி டப்பா ஒருவேளை இந்த முட்டை இப்படி அடுக்கிட்டு இந்த சைட்ல இப்படி ஒரு ஹைக்ரோமீட்டரை வச்சுட்டு 1 மணி நேரம் கழிச்சு பார்த்தா 80 to 90 இருந்ததுன்னா அந்த முட்டை பொரிக்கிறதுக்கு தேவையான ஈரப்பதம் இருக்குன்னு அர்த்தம்னா, அதை விட கம்மியா இருந்துச்சுன்னா இந்த குட்டி டப்பாவை எடுத்து இந்த எக்ஸ்ட்ரா ஈரப்பத கிரியில எடுத்து இந்த சைட்ல வச்சு இதே மாதிரி துணி இதுக்கும் கார்னர்ல கார்னர்ல போட்டுட்டோம்னா இந்த ப்ராசஸ் தான் பண்ணணும். அப்படி ஒருவேளை 90க்கு மேல இருந்துச்சுன்னா இந்த டப்பாவையும் எடுத்துடணும், இதுல இந்த துணியை எடுத்துடணும். லாஸ்ட் 10 ஆமாண்ணா கண்டிப்பா தேவைப்படும்.
ஏன் கடைசியில் 3 நாள் ஈரப்பதம் கண்டிப்பா அதிகமா தேவைப்படுதுங்களா?
லாஸ்ட் 3 நாள் வந்து 80 to 90 இருக்கணும்னா அப்பதான் முட்டை பொரிச்சு வர்றதுக்கான ஈரப்பதம் அது கிடைக்கணும்.
ம்.
இது 20 முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர்னா இதோட விலை கொரியர் சார்ஜ் சேர்த்து 1250.
ம்.
அது 30 முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர் கொரியர் சார்ஜ் சேர்த்து 1900. 50 முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர் கொரியர் சார்ஜ் சேர்த்து 2600. 120 முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர் கொரியர் சார்ஜ் சேர்த்து 3800.
ம்.
300 முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர் 6700ண்ணா. ஆட்டோமேட்டிக்ல பாத்தீங்கன்னா 20 முட்டை வைக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் 4050 கொரியர் சார்ஜ் சேர்த்துனா, 36 முட்டை வைக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் கொரியர் சார்ஜ் சேர்த்து 5900. 49 முட்டை வைக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் கொரியர் சார்ஜ் சேர்த்து 7350. 120 முட்டை வைக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் கொரியர் சார்ஜ் சேர்த்து 11400ண்ணா.
எப்படி உங்களை காண்டாக்ட் பண்றது? எப்படி நீங்க டெலிவரி கொடுப்பீங்க? என்ன பண்ணணும்?
ஃபுல்லா ஆன்லைன் பிசினஸ் தானா இது. ஜிபே பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல அட்ரஸ் போட்டா இன்னைக்கு போட்டா நாளைக்கு போயிடும்னா எங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.
தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்துல இருக்காங்க, அவங்களுக்கு ரீச் பண்ண முடியுமா?
எல்லாத்துக்குமே எல்லா கிராமத்துக்குமே நாங்க கொரியர்ல போட்டுறோம்னா அவங்க போய் அவங்களுக்கு ரீச் ஆயிடணும்.
இது வரைக்கும் எந்தெந்த ஊருக்குள்ள நீங்க அனுப்பியிருக்கீங்க?
தமிழ்நாட்டுல நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல வாங்கியிருக்காங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாம அதர் ஸ்டேட் கேரளா, ஆந்திரா, பெங்களூரு அதுலயும் நிறைய பேர் வாங்கியிருக்காங்கன்னா.
பார்சல் சர்வீஸ் அங்க வரைக்கும் போயிருதுங்களா?
போயிடும்னா. இதே நம்ம ஸ்டேட்டா இருந்தா இன்னைக்கு போட்டா நாளைக்கு போயிடும். அதர் ஸ்டேட்டுங்கிறதுனால இன்னைக்கு போட்டா ஒரு 2 நாள் கழிச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா. அதர் ஸ்டேட்டுக்கு போட்டா கொரியர் சார்ஜ் சேர்த்து இன்னும் 100 ரூபா அதிகமாகும்னா. இப்ப நம்ம ஸ்டேட்னா 20 முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர் 1250. இதே அதர் ஸ்டேட்டுக்கு போகணும்னா 1350ண்ணா.
சில நேரம் இன்குபேட்டர்ல பொறிப்பு திறன் குறையுது, அதுக்கு என்னென்ன காரணங்களா இருக்கலாம்?
பொறிப்பு திறன் குறையெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னா 99% நாங்க வந்து கேரண்டி தரோம். இன்குபேட்டர்னால எந்த ஃபால்ட்டுமே கிடையாது. முட்டை ஃபால்ட்டு தானா. முட்டையை நீங்க கரெக்டா ஸ்டோர் பண்ணி வச்சீங்கன்னா ரிசல்ட் பக்காவா இருக்கும்னா. முட்டையை வந்து நான் வெளியில வைக்கிறவங்கிறவங்க 3 நாள் 4 நாள் தானா வெளியில வைக்கணும். ஏன்னா வெளியில வைக்கிறதுனால பகல் டைம்ல வெயில்ல ஓவரா இருக்கு, அந்த டைம்ல வந்து முட்டை கரு கூடிரும். நைட்ல வந்து அந்த கிளைமேட் கூலிங்கா இருக்கிறதுனால கரு இறந்துரும். அதனால வெளியே வச்சா 3 நாள் 4 நாள் தானே வெளியே வச்சு இன்குபேட்டர்ல வைக்கணும், அதுக்கு மேல போகக்கூடாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்றவங்க கோழி முட்டை இட்ட உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடணும்னா ஸ்டோர் பண்ணிட்டு 10 நாள் 12 நாள் தான் இருக்கணும், அதுக்கு மேல போகக்கூடாது. இன்குபேட்டர்ல வைக்கிறதுக்கு ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே முட்டையை வெளியே எடுத்து வச்சிடணும். அந்த கூலிங்லாம் குறைஞ்சதுக்கு பிறகுதானே இன்குபேட்டர்ல எடுத்து வைக்கணும். நீங்க முட்டையை வைக்கும் போதே இன்குபேட்டர்ல நல்லா ஃப்ரெஷ்ஷான முட்டையை தான் வைக்கணும். முட்டை வச்சுட்டு 6வது நாள் நைட்டு நீங்க வந்து அந்த முட்டையை எடுத்து செல்லுல டார்ச் ஆன் பண்ணி ஹேண்ட்லிங் பாத்தீங்கன்னா அந்த நரம்பு நரம்பா ஓடி இருக்கும். அந்த முட்டையை மட்டும் தான் நீங்க இன்குபேட்டர்ல வைக்கணும். ஒருவேளை ரத்த கரையாவோ டாட் டாட்டாவோ இந்த ஜவ்வுலாம் விட்ட மாதிரி புள்ளி புள்ளியாவோ இருந்தா அந்த முட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும்னா ஃபர்ஸ்ட் 18 நாள் முட்டையை வந்து காலையும் சாயந்தரமும் திருப்பணும்னா 2 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி குறைய குறைய ஊத்திக்கணும். லாஸ்ட் 3 நாள் ஈரப்பதத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னா லாஸ்ட் 3 நாள் ஹைக்ரோமீட்டருக்கு அவசியம்னா இதுல வந்து 80 to 90 இருந்துச்சுன்னா இந்த முட்டை பொரிக்கிறதுக்கு தேவையான டெம்பரேச்சர் இருக்குன்னு அர்த்தம்னா 80 கம்மியா இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஈரப்பதத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். 90க்கு மேல போச்சுன்னா ஈரப்பதத்தை கம்மி பண்ணணும்னா. எங்க கிட்ட இன்குபேட்டர் வாங்குறவங்க நிறைய பேர் கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, ஷடவுன் ஆனா எந்த பிரச்சனையும் இல்லையா, இன்வெர்டர் தேவையா, யூபிஎஸ் தேவையான்னு கேக்குறாங்க. அது எதுவுமே தேவையில்ல. 24 ஹவர்ஸ் வந்து அந்த ஹீட்டை வந்து அதை அப்சர்வ் பண்ணி தான் வச்சிருக்கோம். ஷடவுன் ஆனாலும் எந்த பிரச்சனையுமே இல்லை. இன்வெர்டரும் தேவை கிடையாது, யூபிஎஸும் தேவை கிடையாது. ஏன்னா பல்பு பியூஸ் போயிடுச்சுன்னா மட்டும் அதை பார்த்து கரெக்டா அந்த பல்பை மாத்தி விடணும். இப்போ உங்களை நம்பி நாங்க எப்படி பணம் போடுறது, நீங்க போட்டு விட்டா கரெக்டா கொரியர் போட்டுருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கொரியர் போடாததுக்கான நாங்க வீடியோ போட்டு இவ்வளவு ஜாமான் வாங்கி இத்தனை பேரை வேலைக்கு வச்சிருக்கோம். நீங்க பணம் போட்டுட்டா கண்டிப்பா நாங்க கொரியர் அனுப்பிட்டுருவோம். இன்னைக்கு போட்டீங்கன்னா இன்னைக்கு போட்டுட்டு உங்களுக்கு நாளைக்கு வந்துடும்னா நீங்க அதை பத்தி எந்த இதுவுமே பயப்பட தேவையில்ல. நாங்க கரெக்டா நாங்க அனுப்பிடுவோம். 1 இயர் வாரண்டி இருக்கு. அப்படி ஒருவேளை சப்போஸ் உங்க இது ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்க திரும்ப போட்டு விட்டீங்கன்னா நாங்க அதை சரி பண்ணி அனுப்பிடுறோம்னா, அதுக்கு பிறகு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்க கொரியர் சார்ஜ் பண்ணி போட்டுட்டீங்கன்னா நாங்க அந்த சர்வீஸ்க்கான அமௌண்ட்டை மட்டும் நாங்க வாங்கி பண்ணுவோம். சப்போஸ் நாங்க இப்ப நீங்க போடுற பாக்ஸ் கொரியர்ல நிறைய பார்சல் இருந்து ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நீங்க அதை வாங்கிட்டு எங்களுக்கு ரிட்டர்ன் போட்டீங்கன்னா நாங்க உங்களுக்கு இன்னொரு பாக்ஸ் புது பாக்ஸ் போட்டு விட்டுருவோம்னா. வசீகரன் இன்குபேட்டரை நீங்க நம்பி வாங்கலாம். நிறைய பேர் கால் பண்ணி பார்த்துட்டு எடுக்கலன்னா விட்டுறாதீங்க. நாங்க ஃப்ரீ ஆயிட்டு திரும்ப கூப்பிடுவோம். கண்டிப்பா நீங்க எந்த ஃபியூச்சர்ல எந்த பிரச்சனைனாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுப்போம்னா. இப்ப பெரிய பெரிய பண்ணை வச்சிருக்கிறவங்க எல்லாம் 300 முட்டை இல்லாம 1000 முட்டை, 2000 முட்டை, 10,000 முட்டை வரை கேட்கறவங்க எல்லாம் இருக்காங்கன்னா நாங்க அது மாதிரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி தேவைப்படுறவங்க அட்வான்ஸ் அமௌண்ட்டை போட்டுவிட்டீங்கன்னா நாங்கள் பாக்ஸை ரெடி பண்ணிட்டு நீங்க அமௌண்ட் போட்டதும் நாங்கள் வந்து பாக்ஸை வந்து கொரியர் பண்ணி விட்டுருவோம்ண்ணா. அது மாதிரி நிறைய பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். 1000 முட்டை, 2000 முட்டை, ஆட்டோமேட்டிக், மேனுவல் ரெண்டு டைப்லையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
உடையார்பாளையம் வட்டம், காரைக்குறிச்சி. இந்த இன்குபேட்டர் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. நல்லா இருக்குது. ஒன்று ஒன்று கெப்பாசிட்டி 120 முட்டை இருக்கும்.
பொறிப்பு திறன் எப்படி இருக்குது?
பொறிப்பு திறன் 100% நல்லா இருக்கு. முட்டை நல்லா இருந்ததுன்னா 100% ஓகே தான்.
இதுல என்ன முட்டைலாம் வச்சிருக்கீங்க? லைட்டா காமிங்க பார்ப்போம். நாட்டுக்கோழி முட்டை, வாத்து முட்டை அப்படி எதுவும் வச்சிருக்கீங்களா?
இல்லை, நாட்டுக்கோழி முட்டை மட்டும் தான் வச்சிருக்கோம்.
ஓகே, 120 ஃபுல் லோடு பண்ணிட்டீங்களா?
வச்சிருக்கோம் 120.
ஒரு நாளைக்கு எத்தனை டைம் ரொட்டேஷன் பண்ணணும்?
2 நடை பண்ணணும். காலையில் ஒரு நடை, இரவு ஒரு நடை.
சிலர் 3 நேரம் பண்ணணும், 4 நேரம் பண்ணணும்.
3 நேரமும் பண்ணலாம். நம்ம இதை பொறுத்தளவுக்கு வந்து 2 நடை செஞ்சாலே ஓகே தான்.
2 நேரம் பண்ணாலே உங்களுக்கு பொறிப்பு திறன் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
மற்றவங்களும் நம்பி வாங்கலாமா?
தாராளமாக நம்பி வாங்கலாம். எனக்கு ஓகே, 100% நல்லா இருக்கு. 3,800ன்னு வாங்கினோம்.
கேரண்டி வாரண்டி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
கேரண்டி உண்டு, 1 இயர் வாரண்டி.